Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல ஆண்டவருடைய மரணத்தை நம்ம பார்த்தோம். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம்ல. ஆண்டவர் மரணத்தை சந்தித்த பின்பு அவருடைய சரீரத்தை ஆண்டவர் யாரிடத்துல ஒப்பு கொடுத்தார்னா, நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அங்க எழுதப்பட்டிருக்கிறது மார்க்கு 15ஆம் அதிகாரத்தின் 43வது வசனம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்திய ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனும் ஆகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவின் இடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். இங்க பாருங்க, அந்த யோசேப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய மரணத்தை சந்தித்த பின்பு அவருடைய சரீரம் யாரிடத்துல போகணும்ன்றத ஆண்டவர் ஏற்கனவே நியமித்து வைத்திருந்தார். இந்த நியமித்த அந்த மனிதன் பெயர் என்ன? யோசேப்பு. அந்த மனிதன் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவன் என்றால், மார்க்ல சொல்லப்பட்டிருக்கிறது 27:57, மத்தேயு 27:57 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஐஸ்வர்யவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மார்க்ல இவன் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்த ஒரு மனிதன், இவன் ஆலோசனைக்காரன், இவன் கனம் பொருந்தியவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 23 அவன் அந்தரங்க சீஷன், அது மட்டுமல்ல அவன் ஆலோசனைக்காரன், உத்தமன், நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 23:51 இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் யோவான் 19:38 இவர் என்ன பண்ணுகிறாரா, தான் வைத்திருந்த ஒரு புதிய கல்லறையை கர்த்தருக்காக அவர் கொடுக்கிறார். இப்போ நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஆண்டவர் தன்னுடைய இறந்த சரீரத்தை கொடுக்கிறதற்கு ஒரு மனிதனிடத்துல காணப்பட்ட குவாலிட்டிஸ பார்க்கிறோம். அவன் எப்படிப்பட்டவன்? ஐஸ்வர்யவான், தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவன், ஆண்டவருடைய அந்தரங்க சீஷன், உத்தமன், நீதிமான். யோசிச்சு பாருங்க, இத்தனை குணாதிசயங்களை கொண்டிருந்த ஒரு மனிதனிடத்துலதான் அந்த சரீரம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் நமக்காய் மரித்தார், நமக்காய் உயிர்த்தார், எல்லாமே சொல்றோம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறதற்கு நம்மளிடத்துல இந்த பேசிக் குவாலிட்டிஸ் இருக்கணுங்க. எப்படி? உத்தமனா இருக்கணும், நீதிமானா இருக்கணும், ஆண்டவருடைய ராஜ்யம் வருகிறதற்கு காத்திருக்கிறவர்களா இருக்கணும், ஆண்டவருடைய சீஷனா இருக்கணும். இந்த மனிதனிடத்துல காணப்பட்ட இந்த காரியங்கள், இதற்கு முன்பாக இந்த மனிதனை குறித்து எங்கேயுமே எழுதப்படல. ஆண்டவருடைய மரணத்தின் போதுதான் இந்த மகனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவரை அறிந்தவன் தான், ஆனால் மறைந்திருந்து ஆண்டவருடைய ராஜ்யம் வர காத்திருந்த ஒரு மனிதனாயிருந்தான். அவன் உத்தமனாயிருந்தான், நீதிமானாயிருந்தான். ஆண்டவர் அவன் மறைந்திருந்தாலும் அவனுடைய குவாலிட்டிஸ் அறிஞ்சு ஆண்டவர் அவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். அவனுடைய சரீரத்தை அந்த மகனிடத்துல கொடுக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவன் அவனே வந்து குடைந்த ஒரு கல்லறையில, தான் வெட்டின புதிய கல்லறையிலே ஆண்டவரை வைக்கிறார். அந்த காலங்களில கல்லறை வச்சிருப்பாங்க. எதுக்காகனா அவங்களுடைய குடும்பங்கள் வைக்கிறதுக்காக தான், சந்ததி சந்ததியா இதுல வைக்கிறதுக்காக தான் அந்த கல்லறைகளை வெட்டி வைத்திருப்பாங்க. ஆனா இங்கே இந்த மனிதன் தனக்குரியதை ஆண்டவரிடத்துல அவன் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் மெல்லிய துப்பட்டியை வாங்கி கொண்டு வந்து ஆண்டவருடைய சரீரத்திற்கு முன்பாக நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு மனிதனிடத்துல இத்தனை காரியங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய மக அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டிட்டு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம உத்தமனா இருக்கோமா, நீதிமானா இருக்கோமா, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, தனக்குரியதை ஆண்டவருக்கு கொடுக்கிற ஒரு மனிதனாய் யோசேப்பு இருந்தது போல ஆண்டவருக்கு எது தேவையோ அதை கொடுக்கிற மனிதர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோமா? இன்றைக்கு ஒரு சிந்தனையோடு நம்மளுடைய படுக்கைக்கு நேரா போகலாம். யோசேப்பு மறைந்திருந்த ஒரு மனிதன் தான், கர்த்தர் அவனை கனப்படுத்துகிறார். எல்லா சுவிசேஷத்திலும் அவனுடைய பேர் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீயும் மறைந்திருக்கிறாயா, ஆனா நீ மறைந்திருந்தா மட்டும் போதாது, உண்மை உள்ளவனாய், நீதிமானாய், ஆண்டவர் விரும்புகிறதை கொடுக்கிற ஒரு மகனாய், ஆண்டவருடைய ரகசிய வருகை வர காத்திருக்கிற ஒரு மகனாய் மகளாய் கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறார். இந்த இரவுல ஆண்டவரோடு ஒப்புரவாகுவோம். ஆண்டவரே, எங்களையும் நீங்க அப்படி மாற்றுங்க, அந்த யோசேப்பை போல ஆண்டவரே எங்களையும் நீங்க மாற்றுங்க சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, யோசேப்பு மறைந்திருந்தான், ஆனாலும் ஆண்டவரே அவனை நீங்க தெரிந்தெடுத்து கனப்படுத்தி அவனிடத்துல உம்முடைய சரீரத்தை கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்க அநேகர் மறைந்திருக்கலாம் ஆண்டவரே, ஆனாலும் நாளொன்று வரும் அவர்களுடைய தலையை நீங்க உயர்த்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அவர்களை நம்பி நீர் கொடுத்திருக்கிற கனமான பொறுப்புகளை அவர்கள் செய்கிற ஆத்துமாக்களை ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ளதே ஆண்டவரே உம்முடைய சித்தம் நிறைவேறுகிறதற்கு நாங்கள் விட்டு கொடுக்கிறவர்களாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அந்த மறைந்திருந்த யோசேப்பை கனப்படுத்தின தேவன் இந்த இரவுல யார் யார் மறைந்திருந்து ஆண்டவரே உம்முடைய உமக்காய் வைராக்கியமாய் நிற்கிறார்களோ அவர்களுடைய தலை நீர் உயர்த்துவேன் என்று சொல்றீங்களே, அவங்களுடைய ஊழியத்தை நீங்க கனப்படுத்துவேன் என்று சொல்றீங்களே ஆண்டவரே, உமக்காய் வைராக்கியமாய் நிற்கிறவர்களுடைய தலையை குடும்பத்துல உயர்த்துவேன் என்று சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாளொன்று வரும் கர்த்தர் ஆண்டவரே இவர்களுடைய தலையை நீங்க உயர்த்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தை தாங்க, நல்ல பலனை தாங்க, சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க ஆண்டவரே. காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே அந்த யோசேப்பு இடத்துல காணப்பட்ட அந்த குணாதிசயங்கள் எங்களுக்குள்ளும் இருக்க வா ஆண்டவரே, எங்களுக்குள்ளே இருந்து அதை ஆண்டவரே கிரியை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.